என்னது, வீடு பெருக்கும் போது குனிந்து பெருக்க கூடாதா? பாத்திரம் கழுவும் போது நேராக நின்னு கழுவக்கூடாதா? அப்போ என்னதான் செய்யணும்? பெண்களுக்கு வீட்டு வேலை செய்யும் பொழுது இடுப்பு வலி வர காரணம் இதுதான். இனிமே துணி மடிக்கும் பொழுதும் பாத்திரம் கழுவும் பொழுதும் கவனத்தில் வச்சுக்கோங்க. சிலர் வீட்டில் உள்ள 7 அன்றாட வேலைகளெல்லாம் பார்த்தார்கள். அதாவது பாத்திரம் கழுவுவது, வீடு பெருக்குவது, துணி துவைப்பது, மடிப்பது. இந்த சிறு வேலையை பார்க்கும் பொழுதே உடம்பில் அதிக வலி, ஏதாவது இடுப்பு வலி பெண்களுக்கு ஏற்படும். இதற்கு காரணம் அவர்கள் சரியான முறையில் அந்த வேலையை செய்யவில்லை என்று அர்த்தம். வேலை செய்யும் பொழுது அவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளால் தான் அவர்கள் உடல் வலி அதிகமாக வருகிறது. அன்றாட வீட்டு வேலைகளை உடற்பயிற்சியாக மாற்றி உடல் வலியை குறைத்து ஆரோக்கியமாக இருக்கலாம். வீடு பெருக்கும் பொழுது துடைப்பத்தால் தரையை பெருக்கும் பொழுது முழு கை மற்றும் கால் அசைவுகளுடன் செய்யுங்கள். மேலும் நேராக குனியக்கூடாது, சாய்வாக குனிய வேண்டுமாம். இதனால் முதுகு, இடுப்பு பகுதியில் நல்ல இயக்கம் ஏற்படும். இதை செய்யும் பொழுது ஒரே இடத்தில் நின்று செய்யாமல் நகர்ந்து செய்வது சிறந்த பயிற்சியாக இருக்கும். துணிகளை மடிக்கும் போது உட்கார்ந்து அல்லது நேராக நின்று துணிகளை மடிக்கும் போது மூட்டு வலி ஏற்படாமல் கவனமாக செய்ய வேண்டும். துணிகளை மடிக்கும் போது சற்று முன்னும் பின்னும் குனிந்து செய்யும் செயல்பாடு உடல் நரம்புகளை சீராக இயக்கும். பாத்திரங்களை கழுவும் போது மேசையை சற்றே உயரமாக வைத்து நின்று கழுவுவது முதுகு வலியை தவிர்க்க உதவும். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நின்றால் வலி ஏற்படும் என்பதால் இடையே கால் நிலையை மாற்றி செய்யலாம். இந்த 3 செயல்களையும் சரியான முறையில் செய்வதன் மூலம் வீட்டு பணிகள் உடற்பயிற்சியாக செயல்பட்டு உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிறிய செயல்களும் பெரிய பலன்களை தரும்.